திருச்சிற்றம்பலம். அறம்பொருள் இன்பமான அறநெறி வழாமல் புல்லி மரம் கடிந்தரசர் போற்ற வையகம் காக்கும் நாளில் சிறந்த நல் தவத்தால் தேவி திருமணி வயிற்றின் மைந்தன் பிறந்தனன் உலகம் போற்ற பேரரிக் குருளை கண்ணான். தவமுயின்றரிதில் பெற்ற தனியிளங்குமரன் நாளும் சிவமுயன்றடையும் தெய்வ கலைபல திருந்த ஓதி கவனவாம் புரவி யானை தேர்படை தொழில்கள் கற்று பல முயன்றதுவும் பேரே என்வரும் பண்பின் மிக்கான். அளவில் தொல்கலைகள் முற்றி அரும்பெற தந்தை மிக்க உளமகிழ் காதல் கூர ஓங்கிய குணத்தால் நீடி இளவரசென்னும் தன்மை எய்துதற் கணியனாகி வளரிளம் பரிதி போன்று வாழும் நாள் ஒரு நாள் மைந்தன் திங்கள் வெண்கவிகை மன்னன் திருவளர் கோயில் நின்று மங்குல தோய மாட வீதி மன்னிளங்குமரர் சூழக கொங்கு அலர் மாலை தாழ்ந்த குங்குமமும் குலவு தோளான் பொங்கிய தானை சூழ தேர்மிசை பொலிந்து போந்தான். பரசு வந்தியர் முன் சூதர் மாகதர் ஒரு பால் பாங்கர் விரை நறுங்குழலார் சிந்தும் வில்வளை ஒரு பால் மிக்க முரசொடு சங்கமார்ப்ப முழங்கொலி ஒரு பால் வென்றி அரசிளங்குமரன் போதும் அணிமணி மாட வீதி.
திருச்சிற்றம்பலம்.